வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறத எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முழு பச்சைப்பருப்பு, முழு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு ஆறு ஹவர் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்திருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு ஹவர் ஊற வைங்க. இப்போ இதை நாம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சியில் போடலாம். நாம் அந்த ஊற வச்ச பருப்போட அரை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை கேரட்டை நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், நாலு பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடலாம். அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இதோடு வாங்க என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். அரைச்ச விழுதில் நான் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா பிசையலாம். ரொம்ப ஈ தண்ணி இது ஜாஸ்தி இருக்கா மாதிரி தெரிஞ்சுதுன்னா தண்ணி சேர்க்கல. பட் அந்த விழுதை மிக்ஸ் பண்ணும்போது இருந்ததுன்னா தேவையானாலும் இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முக்கால் கப்பு முழு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒன்றுக்கு முக்கால் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு கால் teaspoon red chilli powder, half teaspoon chaat masala, அது கோரியாண்டர் லீவ்ஸ் எடுத்திருக்கேன். என்கிட்ட ட்ரை தான் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா பச்சையாக இருக்கிற கோரியாண்டர் லீவ்ஸே போடுங்க, ஃப்ரெஷ் கோரியாண்டர் லீவ்ஸ். நான் இதை போட்டுடுறேன். அதுக்கப்புறம் பாதி வெங்காயத்தையும் நறுக்கி இதில் போடுங்க. போட்டுட்டு இதை நாம் பிசையலாம். பாருங்கள், நறுக்கி வச்ச பாதி வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டேன். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதில் பாதியை அரைக்கப்பட்டுருங்க. மீதி பாதியை இதில் போட்டுட்டு நல்லா இப்போ நாம் இதை பிசையலாம். இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் கூட உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பிசைகிறேன் பாருங்கள், நல்லாவே ஈரப்பதம் நல்லாவே இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நான் மாவு ஆட் பண்ண வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வரும். இதை நம்ம வேணும்போது செஞ்சுக்கலாம். சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக செய்கிறேன். இப்போ இதில் என்ன பண்ணுங்கன்னா ஃபுல்லாக எண்ணெயை தடவி மூடி வச்சிடுங்க. உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ நாம் இதை சப்பாத்தியாக இட்டுக்கலாம். பாருங்கள், இதில் எண்ணெயை நல்லா தடவி வச்சிடலாம். ஊறட்டும். உங்களுக்கு எப்போ வேணுமோ செஞ்சுக்கலாம். நான் வந்து மாவு எதுவும் எக்ஸ்ட்ரா போடலைங்க, தேவைப்படலை. உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுடுங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். சப்பாத்தி தட்டியாச்சுங்க. இப்போ இது வந்து ஒட்டும். அந்த சப்பாத்தி நீங்கள் தட்டும்போது நம்ம மைதா இது கோதுமை இல்லை மைதா மாவில் புரட்டி தட்டுவோம். அதுக்கு பதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவில் புரட்டி தட்டினீங்கன்னா ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ நான் இதை தவாவில் போட்டு சுட்டு காட்டுறேன். பாருங்கள், தவா நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் இதை சப்பாத்தியாக சுட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு சப்பாத்தி சுடுறது தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். நான் இப்போ தவாவில் போட்டிருக்கேன். இது வெந்த பிறகு நான் திருப்பி போடுவேன். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. சப்பாத்தி செய்கிற மாதிரியே செய்யணும். பாருங்க, சப்பாத்தி செஞ்சு கொண்டு வந்தாச்சு. இப்போ இதில் பட்டர் இல்லைன்னா ப்ரெஷ்ஷில் எண்ணெய் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா சாஃப்டாக ட்ரை ஆகாமல் நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது நல்லா மணக்க மணக்க இருக்குது. செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செமையாக இருக்குங்க. ஆறு சப்பாத்தி வரும். செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.